சார். இப்போ சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி அப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த ராசியிலேருந்து குரு அங்கே போயிட்டாரு, சுக்கிரன் இங்கேருந்து அங்கே போயிட்டாரு, இப்படிங்கிற பேச்சு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த நேரத்துலையும் லக்கணங்கள்லாம் மாறுமா சார்?
கண்டிப்பாக அது லக்கணங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட ஒரு விஷயம். கிரகங்களுக்கும் நட்சத்திரங்களுக்கும் இங்கே லக்கணத்துக்கும் சம்மந்தம் இல்லை. உங்கள் லக்கணங்கிறது உங்கள் தனிப்பட்ட உங்கள் வாழ்க்கை முறையை ஒத்து அமையக்கூடியது.
ம் ம்
கிரகங்கள்ங்கிறது வான்வெளியில் ஒன்று அன்றாட நிகழ்வுகளில் வந்து சூரியன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதம் ஆடி மாதம்னா ஆடி மாதத்தில் அவர் பெயர்ச்சியை ஆடி மாதம் வந்தோன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு மாதிரி அது ஒரு கிரக ஒரு சுழற்சி தான் அது நடக்குமே.
சரி,
மனிதனுடைய சுழற்சிங்கிறது இந்த லக்கணத்தை வச்சு நடக்கிறது.
ஓகே. அப்போ ஒரு மனிதனுக்கு ராசி நட்சத்திரம் எவ்வளோ முக்கியமோ அதே போல் லக்கணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது.
ம் லக்கணங்கிறது முக்கியம். அந்த லக்கணத்திலே இன்றைய வயதுக்கு ஏற்ப லக்கணம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அதுதான் அதுதான் நிறைய பேருக்கு தெரியாதுல்ல சார்.
தெரியும்.
என்னன்னா வந்துட்டு போய் அந்த ஜாதக நோட்ல என்ன எழுதியிருக்காங்களோ, ஜோதிடர் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுட்டு ஓகே அவர் அப்படி சொல்லிட்டார் அப்படின்னு வந்துருவாங்க.
ம்
அதுல முக்கியமா அக்ஷய லக்கணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப தெளிவா அந்த லக்கணம் தான் நம்மளை நகர்த்திட்டு போகுது. அந்த லக்கணம் தான் நீ கோயிலுக்கு போகணுமா, வேலைக்கு போகணுமா, ஒரு விஷயம் பண்ண போறியா, அது எல்லாத்துக்குமே காரணம் லக்கணம் தான். அதுவும் ALP லக்கணம் தான் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.